வணக்கம். ஜி த்ரீ செய்திகளுடன் இணைந்திருப்பது பூஜா அழகர். சேத்துப்பட்டு பகுதியில் புனித வெள்ளி தினத்தில் இயேசு கிறிஸ்து சிலுவையை சுமந்தபடி சித்திரவதையுடன் அழைத்து செல்லும் காட்சியை தத்ரூபமாக சித்தரித்து ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் தவப்பயணம் மேற்கொண்டனர். இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு தூய லூர்து அன்னை ஆலயத்தில் நடைபெற்ற புனித வெள்ளி நிகழ்ச்சியில் இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைய சிலுவையை சுமந்தபடி அழைத்துச் செல்வதையும் அவரை காவலர்கள் ரத்தம் சொட்ட சொட்ட சித்திரவதை செய்வதையும் தத்ரூபமாக சித்தரித்தபடி ஏராளமான பெண்கள் உட்பட ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் சிலுவை ஏந்தி நெடுங்குணம் மாதா மலைக்கு தவப்பயணம் மேற்கொண்டனர். பங்குத்தந்தை விக்டர் இன்பராஜ் தலைமையில் பக்தி மாலை பாடியபடி சேத்துப்பட்டு வந்தவாசி நெடுஞ்சாலையில் உள்ள நெடுங்குணம் மாதா மலைக்கு தவப்பயணம் மேற்கொண்டார். இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைந்ததை நினைவு கூறும் வகையில் பதினாலு நிலைப்பாடுகளை வெளிப்படுத்தும் வகையில் பங்கு தந்தையர்கள், அருட்கன்னியர்கள், இளைஞர்கள், இளம் பெண்கள் சிலுவையை சுமந்து சென்றனர். தொடர்ந்து நெடுங்குணம் மாதாமலையில் ஜெப வழிபாடு நடைபெறுகிறது. இந்நிகழ்ச்சியில் சேத்துப்பட்டு, லூர்து நகர், நிர்மலா நகர் மற்றும் சுற்றுப்புற கிராமங்களில் இருந்து ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷா.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.